மன்னார்குடியில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் உருவ பொம்மையை எரித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை கேலி சித்திரமாக வரைந்து சமூக வலைதளங்களில் திமுகவினர் பதிவிட்டிருந்தனர். இதற்கு அதிமுக சார்பில் கடும் கண்டனம் எழுந்த நிலையில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அமைச்சர் டிஆர்பி ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுக சார்பில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது மன்னார்குடி ருக்மணிபாளையம் சாலையில் அதிமுக சார்பில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் உருவ பொம்மையை எரித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தற்போது மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக அமைச்சருமான டிஆர்பி ராஜாவின் உருவ பொம்மை அதிமுகவினர் எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.